கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதினம் மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அங்கே முப்பதாவது வசனத்தை பார்ப்போம். உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்திலே தேவ தூதரை போல் இருப்பார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த உலகத்தில் மரித்த பிறகு பரலோக ராஜ்யத்துக்கு போவோம் என்ற ஒரு நம்பிக்கையை தேவன் இந்த வேதாகத்தின் மூலமாக நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஒரு சகோதரனுக்கு எந்த சம்பவத்தில் அந்த இடத்த எந்த சம்பவத்தை இதை சொல்லுகிறார் என்றால், ஒரு சகோதரன் திருமணமாகிறான். அந்த குடும்பத்தில் ஏழு சகோதரர்கள் இருக்கிறார்கள். திருமணமான சகோதரி இறந்து விடுகிறாள். பிறகு அடுத்தவனுக்கு அதை திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி வரிசையாக ஏழு பேருக்கும் திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவளும் கடைசியில் அவள் இறந்துடுறாள். இறந்த பிறகு ஆண்டவரிடத்தில் வந்து கேட்குறாங்க, இவள் யாருக்கு உயிரோடு எழுந்த பிறகு யாருக்கு மனைவியாக இருப்பாள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாரு, கொள்வனையும் இல்லை கொடுப்பனையும் இல்லை, நாம் எல்லாரும் பரலோகத்தில் தேவதூதனை போல இருப்போம், அங்கே ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக அவர் மரித்து அவர் உயிரோடு எழுந்தார். மகிமையான சரீரத்தோடே உயிரோடு எழுந்தார். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகத்தில் நாம் பார்க்கும்போது அங்கே பாருங்க, ஒன்று கொரிந்தியரில் கனவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும், பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும், ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். இயேசு கிறிஸ்து ஆவிக்குரிய சரீரமாக எழுந்தார். எழுந்துதான் இந்த நாற்பது நாளில் அநேகரை சு தேவ அந்த நம்ம சீசர்களெல்லாம் சந்தித்தார், அவர்களுக்கு ஆலோசனை சொன்னார், உயிர்ப்பித்தார். இன்னும் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் அவர் சொல்றாரு, இந்த அற்பமான சரீரத்தை தேவன் தம்முடைய சரீரத்துக்கு ஒப்பான மகிமையான சரீரமாய் மாற்றுவாராம். எப்பொழுது? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உயிரோடு எழுந்திருக்கும் போது. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்தில் அவர் எப்படி எழுந்திருச்சு போனாரோ அப்படி திரும்பியும் வருவார். அவர் வரும்போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்க நாமும் அவரோடு எதிர்கொண்டு போக வானத்திலே அவரோடு நாம் அவரை சந்திப்போம். அதற்கு தான் இந்த பூமியிலே நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே அதற்கு ஒப்பனையாக பார்த்தீங்கன்னா, அதற்கு உதாரணமாக பத்து கன்னிகைகளில் ஐந்து கன்னிகைகள் விளக்கில் எப்பொழுதும் எண்ணெயை ஏந்தி கொண்டே இருந்தார்கள்.
மணவாளனுடைய சத்தம் கேட்ட பொழுது வருகையிலே பங்கு கொண்டார்கள். மீதி ஆயத்தம் இல்லாதவர்கள் ஐந்து பேரும் அவர்கள் கதவு அடைக்கப்பட்டது, ஆண்டவருடைய வருகையிலே போக முடியவில்லை. அந்த பரலோக ராஜ்யத்தில் நாம் இந்த அற்பமான அந்த சரீரம் மகிமையுள்ள சரீரமாய் அங்கே இருப்பதற்காக தான் இந்த பூமியிலே நாம் நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். நெருங்கி வருகிற பாவத்தை பாரத்தை உதறி தள்ளிட்டு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நாம் பொறுமையோடு ஓடணும். அப்படியாக ஒரு ஊழியர் ஒரு ஜூவுக்கு போயிருந்தார். அப்படின்னா இந்த எக்மோர் ஜூவுக்கு அங்கே போனவுடனே பார்த்தீங்கன்னா அந்த மிருகங்களுடைய எலும்புக்கூடுகள், மனிதர்களுடைய எலும்புக்கூடுகள் எல்லாம் அங்கே இருந்தது. அப்போ போகும்போது தான் சொன்னார், அந்த மனிதனுடைய எலும்புக்கூடை பார்த்து அவரை கேட்டாராம், ஐயா இந்த எலும்புக்கூடு ஆண் எலும்புக்கூடா பெண் எலும்புக்கூடா அப்படின்னு. ஏன் எப்படி கேட்குறீங்க? இல்லை, ஆதாமுடைய எலும்புலேருந்து ஒரு எலும்பை தேவனை எடுத்துட்டாரு, அது இந்த எலும்பு கூட நான் பார்க்கணும், அதுக்காக தான் இது ஆதாமுடைய எலும்பு கூடா இல்லை ஏவாளுடைய எலும்பு கூடா, பெண் எலும்பு கூடா ஆண் எலும்பு கூடா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாராம், இந்த சரீரம் வந்து அழிஞ்சு போயிடும் ஐயா, ஒம்பது நாள் தான் இந்த சரீரத்தில் சதையெல்லாம் அழிஞ்சு போயிடும், அது ஆணுன்னு பார்க்க முடியாது பெண்ணுன்னு பார்க்க முடியாது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எலும்பு கூட்டம், இந்த உயிரோடு இருக்கிற எலும்பு கூட்டம் நாம் இந்த ஒம்பது நாள் இந்த சரீரத்தில் சதையெல்லாம் இழந்து போயிடும். மகிமையான சரீரமாக எழுந்திருச்சு பரலோகத்தில் அவரோடு கூட என்றென்றைக்கு இருப்போம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கும். உடைய வருகைக்கு ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, விருப்பத்தை நிறைவேற்றுங்க. இந்த நாளில் கர்த்தருடைய நாள், அனைவரும் சென்று ஆலயத்தில் சென்று ஆராதிக்க துதிக்க கிருபை தாரும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.